உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
P Priyadarshini. நான் வந்து அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி திருவள்ளத்தில் படிச்சுட்டுருக்கேன். சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் படிச்சுட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து 12th result வந்திருக்கு. அதில் நான் வந்து 600க்கு 550 மார்க் எடுத்திருக்கேன். நான் தான் ஸ்கூல் ஃபஸ்ட். ஃபிசிக்ஸில் வந்து சென்டம் எடுக்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். பட் அதில் 3 மார்க் போயிடுச்சு, 97. இந்த இவ்வளோ மார்க் எடுக்கிறதுக்கு வந்து எல்லாரோட இந்த teachers அப்புறம் பேரண்ட்டோட சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ மார்க் வந்திருக்காது. ஸோ எல்லோரும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு ஒரு எக்ஸாம் முடிஞ்ச அப்புறமும் வந்துட்டு எப்படி பண்ண அப்படிலாம் கேட்டு நெக்ஸ்ட் எக்ஸாம் நல்லா பண்ணு அப்படின்லாம் சொல்லிட்டு நல்லா ஊக்குவிச்சாங்க. நிறைய டிப்ஸ் அதெல்லாம் சொன்னாங்க. இவ்வளோ மார்க் எடுக்கிறதுக்கு வந்து வழிவகுத்த டீச்சர்ஸ்க்கும் அதை வந்து வழிநடத்திய எங்கள் ஸ்கூல் ஹெச்எம் மேம்க்கும் வந்து ரொம்ப thanks. Next வந்துட்டு நீட் மெடிசன் கோர்ஸ் போகலான் இருக்கேன். நீட் எழுதியிருக்கேன், நல்லா பண்ணியிருக்கேன். ஸோ கிடைக்கும்னு நம்புகிறேன். ஸோ மெடிசன் போகலான் இருக்கேன். டாக்டர் ஆகிறது என்னுடைய எய்ம்.
டி சுதா. நான் வந்து Thiruvalam government girls higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் படிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி 12th result வந்திருக்கு. அதில் வந்து நான் 405 ஸ்கோர் பண்ணியிருக்கேன். நான் இந்த மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு காரணம் என்னோடய பேரண்ட்ஸ் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் என்னோடய teachers. அவங்க வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க ஸ்டடீஸ்க்கு. ஒரு ஒரு சப்ஜெக்ட்டும் எனக்கு எப்படி புரியுன்றதை தெரிஞ்சுட்டு அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. Teachers ப்ளஸ் ஹெச்எம் எல்லோரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஹெச்எம் தான் ஃபஸ்ட்டு ரொம்ப கைட் பண்ணிகிட்ருந்தாங்க. நெக்ஸ்ட்டு எய்ம் வந்து ஐபிஎஸ். நான் ஐபிஎஸ்க்காக படிக்க போகிறேன்.
செல்வராணி. நான் government girls higher secondary Thiruvalam ஸ்கூலில் படிச்சுட்டு வரேன். எயித்துலேருந்து 12th வரையும் அங்கே தான் படிச்சிருக்கேன். என்னோடய மார்க் 532. டீச்சர்ஸோட ஹெல்ப் இல்லாமல் இதெல்லாம் நடந்திருக்காது. எங்கள் ஹெச்எம் மேம்க்கு ரொம்ப நன்றி. நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்க போகிறேன். ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணணும்னு ஆசை.
பத்மாவதி, திருவலம். எங்கள் பொண்ணு பேர் பிரியதர்ஷினி. ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வந்திருக்கா. 550 மார்க் எடுத்திருக்கா. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ஸ்கூலில் படித்து இந்த அளவுக்கு முன்னேறியிருக்கா. அரசு பள்ளியில் குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சு இந்த அளவுக்கு படிச்சிருக்கான்னு தெரிஞ்சால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஹெச்எம் மேம் இவங்க எல்லாமே ஒத்துழைச்சாங்க எங்களுக்கு, டீச்சர்ஸும். அதனால தான் இந்த அளவுக்கு படிக்க முடிஞ்சுது. எங்கேயும் டியூஷனோ எங்கேயும் அனுப்பலை, வீட்டிலையே தான் படித்தா அவ. அவங்க சொல்கிறத கேட்டு.
நான் திருவலம் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் முதுகலை ஆசிரியராக பணிபுரிகிறேன். என் பெயர் பி. லதா. 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகின. அதில் என் பள்ளி மாணவிகள் 98% மதிப்பெண் 98% பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் தமிழில் முதல் மதிப்பெண்ணாக 99 மார்க் மதிப்பெண்களும், ஆங்கிலத்தில் 96 மதிப்பெண்ணும், இயற்பியலில் 97 மதிப்பெண்களும், கணிதத்தில் 92 மதிப்பெண்களும் பெற்று முதலிடம் பெற்றுள்ளார்கள். மேலும் இம்மாணவிகள் அதிகமானவர்கள் நிறைய மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்களை ஊக்குவித்த தலைமை ஆசிரியருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என் பள்ளி மாணவிகள் தேர்ச்சி சதவீதத்தை எண்ணி எங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மேலும் இதற்கு உறுதுணையாக இருந்த வழிகாட்டுதல் செய்த பள்ளி கல்வித்துறைக்கும் தமிழக அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தலைமை ஆசிரியை, அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, திருவலம். எங்கள் பள்ளியில் இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு மாணவிகள் 98% எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளனர். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சென்ற வருடத்தை விட இவ்வருடம் 5% உயர்த்தி இருக்கிறோம். இதற்காக பாடுபட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பள்ளியின் சார்பாக பெருமையையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவை அத்தனையும் ஊக்குவித்த பள்ளி கல்வித்துறைக்கும் தமிழக அரசுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.